துப்பாக்கிகளின் பாதுகாப்பை விட மக்களின் பாதுகாப்பு பலம் வாய்ந்தது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமந்த ரணசிங்க தெரிவித்தார்.
අපිට ආරක්ෂාව තියෙනවා.
எமக்கு பாதுகாப்பு உள்ளது. இந்த இடத்தில் உள்ள மக்கள் அனைவரும் எம்மை நேசிக்கின்றனர். நாம் ஒரு ரூபாவை ஏனும் வீணாக பயன்படுத்தவில்லை. மக்களின் எதனையும் எடுக்கவில்லை. அதனால் மக்கள் அன்பு செய்கின்றனர். மக்கள் நாங்கள் எங்கு செல்கின்றோம் என்பதை பார்க்கின்றனர், பாதுகாப்பாக பார்க்கின்றனர். துப்பாக்கிகளின் பாதுகாப்பை விட மக்களின் பாதுகாப்பு மிகவும் பலம் வாய்ந்தது. துப்பாக்கி என்பது இரும்பு மாத்திரமே. அந்த துப்பாக்கியினை வைத்துக்கொண்டு பெரிய வாகனங்களை வைத்துக்கொண்டு அங்கும் இங்கும் சுற்ற வேண்டும் என்கிற கனவு எமக்கு இல்லை. நாங்கள் உண்மையான மனிதர்களுடன் வாழ்கின்றோம். அந்த மனிதர்கள் எம்மை நேசிக்கின்றனர். அதில் நமக்கு பாதுகாப்பு உள்ளது. அவர்களுக்கு உண்மையில் பாதுகாப்பு வழங்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் மக்களின் சொத்துக்களை சூறையாடியுள்ளனர். மக்களுக்கு போதைப் பொருட்களை விற்றுள்ளனர். பாதாள உலகத்தை நடத்தி செல்கின்றனர். அதனால் அவர்களுக்கு மக்களிடம் செல்ல முடியாது. அதனால் நாம் போலீசாரிடம் கலந்துரையாடி அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களுக்கு அரசியல் செய்வதற்கு கடினமாகிவிடும் அல்லவா?
පාලනය කරගන්න බැරි වෙනව නේද?